பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் அட்வான்ஸ் கிளைம் பண்ணுறதுல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம PF அட்வான்ஸ்லேயே ஃபுல் அமௌண்ட்டை 100% கிளைம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் 13 டிஃபிகல்ட்டாக இருந்தக்கூடிய ரூல்ஸை வந்து சிம்பிளிஃபிகேஷன் பண்ணி ஜஸ்ட் 3 ரூல்ஸாக வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த ரூல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அப்ரூவ்ட் ஆயிருச்சு, ஆனால் இன்னும் நடைமுறைக்கு வரல. இந்த கண்டிஷனில் இதில் வந்து நிறையவே terms and condition and rules வந்து இருக்குது. அந்த ரூல்ஸ் அண்ட் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது தெரியாமல் நீங்கள் வந்துட்டு இப்போது சிம்பிளிஃபிகேஷன் பண்ணதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடைஞ்சல்களும் இருக்குது. எந்த அளவுக்கு ரூல்ஸ் வந்து வச்சிருக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, இதை பற்றின எல்லா டீட்டெயிலையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி PF account ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து PF advance amount வந்து இப்போ கொடுத்துருக்க நியூ ரூல்ஸ் படி 100% வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 3 ரூல்ஸ் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கல்வி, மருத்துவம், திருமணம் இப்படின்னு 3 ரூல்ஸாக வந்து ஸ்பிளிட்டட் பண்ணியிருக்காங்க. இந்த 3 ரீசனில் நம்ம எந்த ரீசனை செலக்ட் பண்ணாலும் நம்ம வந்து ஃபுல் அமௌண்ட் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்களே, அது வந்து உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25% வந்து லாகிங் அப்படின்னு ஒரு நியூ கண்டிஷனும் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து 100% கிளைம் பண்ணலாம், 100% கிளைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா, 100% உங்களோட எம்ப்ளாய் ஷேர் எம்ப்ளாயர் ஷேரை கிளைம் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட அக்கௌண்ட்டில் நீங்கள் 25% பேலன்ஸை விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய 75% அமௌண்ட்டை மட்டும்தான் உங்களால் அட்வான்ஸ் அமௌண்ட்டில் கிளைம் பண்ண முடியும். அப்படி இருக்கிறப்போ இவங்க சொன்ன 100% வந்து கிளைம் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உண்மை கிடையாது. 25% அமௌண்ட் வந்து லாக்கிங் ஆயிரும். இந்த 25% வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு ஒரு டைம் பீரியட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து ஒரு கம்பெனிலேருந்து வேலையை விட்டு நின்றுட்டோம் அப்படின்னா அடுத்த 2 மந்த் ஆஃப்டர் 2 மந்த்தில் நம்ம வந்து ஃபுல் அமௌண்ட்டையும் நம்ம கிளைம் பண்ண முடியும். ஆனால் இப்போ கொடுத்துருக்கிற ரூல்ஸ் படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 75% அமௌண்ட்டை மட்டும்தான் உங்களால் எடுக்க முடியும். மீதி இருக்க 25% எப்போ எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஃப்டர் 1 இயருக்கு அப்புறமா 12 மாதம் வெயிட்டிங் பீரியட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 12 மாதம் வெயிட்டிங் பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த 25% அமௌண்ட்டை கிளைம் பண்ண முடியும். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த ரூல்ஸ் படி அப்படி கிடையாது. நம்ம வந்து டேட் ஆஃப் எண்ட் அப்டேட் வந்து பண்ணதுமே ஃபுல் PF அமௌண்ட்டையும் நம்மளால் வந்து வித்ட்ரா வந்து பண்ணிக்க முடியும். 100% வித்ட்ரா வந்து பண்ணிக்கலாம். இதில் வெயிட்டிங் பீரியட் இதுக்கு முன்னாடி வரைக்கும் வெறும் 2 மந்த்து தான் இருந்தது. ஆனால் இப்போ இருக்க ரூல்ஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா 75% அமௌண்ட்டை எப்போ வேணாலும் வித்ட்ரா வந்து பண்ணிக்கலாம். மீதி இருக்க 25% அமௌண்ட்டை நம்ம கிளைம் பண்ணுறதுக்கு வந்து 1 இயர் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையை தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டும் வர்றதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இப்போ நான் சொல்கிற இந்த ரூல்ஸ் எல்லாமே இன்னும் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் கிளைம் பண்ணுறதுல அந்த 3 ரீசன்லாம் இன்னும் அப்டேட் வந்து பண்ணல. அதெல்லாம் லான்ச் ஆனதுக்கு அப்புறம் தான் இதில் வந்து என்னென்ன சேஞ்சஸ் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்மாக சொல்ல முடியும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா EPFல இருந்து இப்போ வெளியிட்டிருக்கிற ரூல்ஸ் அவ்வளோதான். ஆனால் இது 100% இது வந்து அப்படியே நடக்குமா அப்படிங்கிறது வந்து கேரண்டி கிடையாது. இந்த ரூல்ஸ்லாம் நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட பென்ஷன் அமௌண்ட்டை நம்ம வித்ட்ரா பண்ணணும்னா சேம் தான். நம்ம வந்து அந்த 2 மந்த் வெயிட்டிங் பீரியட் முடிஞ்சதுமே நம்ம ஃபுல் பென்ஷன் அமௌண்ட்டையும் சரி PF அமௌண்ட்டையும் சரி வித்ட்ரா வந்து பண்ணிக்க முடியும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓய்வூதியத்தை வந்து கிளைம் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் வெயிட்டிங் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா 36 மாதமாக இப்போ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு தலைவலி பிடிச்ச ஒரு ரூல்ஸ் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்பெனி விட்டு ரிலீவ் ஆகி டேட் ஆஃப் எண்ட் அப்டேட் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா வித்தின் 2 மந்த் தான் வெயிட்டிங் பீரியட். ஸோ அந்த 2 மந்த் வெயிட்டிங் பீரியட் கம்ப்ளீட்டட் ஆயிருச்சு அப்படின்னா நம்மளோட ஃபுல் PF amount அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட பென்ஷன் அமௌண்ட்டையும் வித்ட்ரா வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து கம்பெனியை விட்டு ரிலீவ் ஆகிட்டீங்க அப்படின்னா 75% அமௌண்ட்டை கிளைம் பண்ணிக்கலாம். மீதி இருக்க 25% அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறதுக்கு 12 மந்த் வெயிட்டிங் பீரியட். அப்புறம் உங்களோட பென்ஷன் அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறதுக்கு 36 மந்த் வெயிட்டிங் பீரியட் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து இதில் வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு இதுக்கு பழைய ரூல்ஸே பெட்டர் அப்படின்னு தோணும், அந்த அளவுக்கு மோசமான ரூல்ஸ் தான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டிஃப்ரெண்ட் ரூல்ஸ்க்காக நம்ம வந்து கிளைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PF advance அமௌண்ட்டை ஒரு வருஷத்துக்கு எத்தனை டைம் கிளைம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஒரு ஃபினான்சியல் இயருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 5 டைம் PF அமௌண்ட்டை வந்து வித்ட்ரா வந்து பண்ணிக்கலாம். எந்த ரீசனாக இருந்தாலும் சரி நம்ம அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணும்போது 5 டிஃப்ரெண்ட் ரீசனை வந்து ஒரு ஃபினான்சியல் இயர் இந்த ஏப்ரல் 1 அடுத்த வருஷம் மார்ச் 31 வரைக்கும் டைம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஃபினான்சியல் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபினான்சியல் இயரில் 5 டைம் கிளைம் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாக. இப்போ கொடுத்துருக்கிற நியூ ரூல்ஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்விக்காக 10 டைமும், திருமணத்துக்காக 5 டைமும், இது தவிர நோய் மற்றும் சிறப்பு சிகிச்சைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 டைமும் நம்ம கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ரூல்ஸ். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நடைமுறைக்கு வந்து வரல. ஸோ நம்மளோட PF account வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே அந்த 13 ரீசன் வந்து அப்டேட்டில் தான் இருந்தது. ஸோ இது எல்லாம் நடைமுறைக்கு வரும்போது தான் இந்த ரூல்ஸில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு வந்து நமக்கு வந்து தெரியும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாம் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 25% அமௌண்ட்டை உங்களால் எடுக்க முடியாது. இது வந்து 12 மாதம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் 2 மந்த் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து 75% இல்லை கம்பெனியில் ஒர்க்கிங்கில் இருக்கும்போதே 75% வரைக்கும் உங்களோட PF அமௌண்ட்டை வித்ட்ரா வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதும் இப்போ உள்ள ரூல்ஸ். ஸோ இப்போ உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் வரப்போகிற காலங்களில் என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் நடைமுறைக்கு வருது அப்படிங்கிறத வரப்போகிற அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் வரப்போகிற காலங்களில் என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆகுது, என்னென்ன ரூல்ஸ் நடைமுறையில் இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வரப்போகிற வீடியோஸில் அப்டேட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.